நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சொந்த வீடு மற்றும் வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே இதை அனைவரும் செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சில முக்கியமான அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. இது என்ன அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் தங்களுடைய சொந்த வீடுகளில் வசிப்பதை பார்க்க முடியுது. ஸோ சொந்த வீடு அப்படின்னா பெரிய ஆடம்பரமான பங்களா அப்படின்னு கிடையாது. அது ஈவன் ஒரு குடிசை வீடாகவோ அல்லது ஓட்டு வீடாகவோ அல்லது ஒரு நடுத்தரமான ஒரு காங்கிரீட் வீடுகளாக கூட இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் கிராமப்புற மக்கள் தங்களுடைய சொந்த வீடுகளை தான் பயன்படுத்திட்டு வராங்க. இதுவே நகர்ப்புறத்தை நோக்கி நகர்ப்புறத்தை நோக்கி பார்க்குறோம் அப்படின்னா நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்திற்காக தங்களுடைய சொந்த ஊர்லேருந்து இடம்பெயர்ந்து வந்தவங்களா இருப்பாங்க. அது அவங்களுடைய வேலைவாய்ப்புக்காக இருக்கலாம், கல்விக்கு, குழந்தைங்களுடைய கல்விக்காக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்காக நகர்ப்புறத்தில் வந்திருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் ஒன்று தங்களுடைய சொந்த ஊரில் வீடுகள் வச்சிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க வாடகை வீடு தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி இல்லை இப்போ அதாவது எல்லாராலையுமே சொந்த வீடுன்றது நகர்ப்புறத்தில் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்றதுனால பெரும்பாலான மக்கள் வாடகை வீடுகளில் வசிக்கிறதை பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் வாடகை வீடுகளில் வசித்தாலும் சரி, அல்லது நீங்கள் கிராமப்புறத்துலையோ அல்லது நகர்ப்புறத்துலையோ சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்காக தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் அனைத்து மின் இணைப்பு பெற்றிருக்கக்கூடிய பொதுமக்களும் தங்களுடைய ஆதார் எண்ணை மின் இணைப்பு எண்ணோட இணைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவானது பிறப்பிச்சிருந்தாங்க. இது நீண்ட காலமாகவே இந்த ப்ராசஸ் நடந்துட்டு வந்தாலும் கூட இன்னும் நிறைய பேர் வந்துட்டு அந்த ப்ராசஸ் பண்ணி முடிக்காமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சில குழப்பங்கள் இருக்குது. அதாவது ஒரு சிலர் வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் வச்சிருப்பாங்க அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க அதாவது தங்களுடைய ஆதார் எண்ணை ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்பில் இணைக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி அண்ட் சந்தேகம் இருந்தவாறு இருக்குது. ஸோ இன்னும் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வாடகை வீடுகள், அதாவது பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரியோ அல்லது அதாவது லைன் வீடுகள் மாதிரியே கட்டி வாடகைக்கு விட்டுருப்பாங்க. ஸோ அப்படி வாடகைக்கு விட்டுருக்கும் போது ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியான மின் இணைப்பு வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அனைத்து மின் இணைப்புகளுக்குமே வந்துட்டு ஒரே ஒருத்தருடைய ஆதார் எண்ணை இணைக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமும் இருந்த வண்ணமாக இருக்குது. இதுக்கு தான் தற்பொழுது தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட மின் இணைப்பை தனது பெயரில் வைத்திருந்தாலும் அனைத்து மின் இணைப்புகளுக்குமே தனது ஒரே ஆதார் எண்ணை இணைக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல ஒருவேளை நீங்கள் வீடுகளை வாடகைக்கு விட்டிருந்தால் அந்த அந்த வீட்டில் குடியிருக்கக்கூடிய வாடகைதாரனுடைய அந்த ஆதார் எண்ணையும் தேவைப்பட்டால் நீங்கள் அந்த வீட்டு மின் இணைப்போடு இணைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஓன் ஆதார் நம்பர் இணைக்கல அப்படின்னா இந்த வீட்டில் யார் குடியிருக்காங்களோ அவங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அதற்கான வசதியானது தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய வெப்சைட்லேயே வந்து இருக்குது அப்படின்ற மாதிரியும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை வைத்திருந்து வாடகைக்கு விட்டிருந்து அங்கே இருக்கக்கூடிய வீட்டுகளில் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுடைய ஆதார் எண்ணை இணைச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் யார் குடியிருக்காங்களோ அவங்களுடைய ஆதார் எண்ணை கண்டிப்பாக நீங்கள் இணைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான முக்கியமான நோக்கம், ஆதார் எண்ணை இணைப்பு சொல்வதற்கான முக்கியமான நோக்கம் என்னன்னா அரசின் அரசால் வழங்கப்படக்கூடிய அந்த மானியத்தை, அதாவது இந்த மின்சாரத்திற்கான அரசாங்கம் வழங்கக்கூடிய மானியத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய நோக்கில் தான் வந்து இது இது செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் யாரும் பயப்படவோ இல்லை வேறு எதுவும் பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி பயப்பட தேவையில்லை அப்படின்றதையும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து தெளிவாக குறி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த மின் இணைப்பு தொடர்பான சந்தேகங்கள் இருந்து அதனால் ஆதார் எண்ணை இணைக்காம வச்சிருந்தீங்கன்னா உடனடியாக அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதுவும் குறிப்பாக மிக விரைவில் ஜனவரி முப்பத்தொன்னுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கலாம் அப்படிதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான தகவலை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.